குட்டீஸ், இங்க பாருங்க. இங்க வந்து கலர் சேர் இருக்கு, சரிங்களா? இது வந்து ரெட் கலர், இது எல்லோ கலர், இது என்ன கலரு? Orange colour. Miss எந்த கலர் சொல்றேன்னா அந்த சேருக்கு நேரா நவுந்து நின்னுக்கணும், சரியா? Orange colour, orange colour chair எங்க இருக்கு? ஓடி வந்து நின்னுக்கோங்க. எந்த சேர் சித்து, எந்த சேருக்கு நேரா நிக்கிறீங்க? Red colour, red colour chair எங்க இருக்கு? ஓடி போய் நில்லுங்க. தர்ஷிகா, நீங்க போய் அங்க உட்காந்துக்கோங்க. தர்ஷிகா நவுந்துக்கோங்க. யாழினி, ட்ரெஸ்ஸு கீழே விடுங்க. Yellow colour, yellow colour chair எங்க இருக்கு? Red colour, red colour. Sidhu அப்படியே நில்லுங்க. ஒரு டைம் தான் வரணும். சித்து போங்க. சித்து மாறி நின்றுட்டீங்க. Yellow colour, yellow colour, orange colour, red colour, red colour. யாழினியும் யோஜனாவும் இந்த பக்கம் வந்துருங்க. கதிரவன் தான் ரெட் கலரில் கரெக்டாக நிற்கிறாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு.